வேருக்கு நீர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க, பட்டுப்பூச்சி வளர்ப்பில் மிக நவீனமான ஒரு ஈஸி செட்டு விவசாயி அவர்கள் போட்டு சில கடந்த 2-3 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்திட்டு வராரு. இந்த ஈஸி செட்டினுடைய டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பத்தை பற்றி விவசாயி அவர்களிடம் மேலும் தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களை அறிமுகப்படுத்திங்கன்னா?
என் பேர் தனக்குமரன், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சித்தாலந்தூர் கிராமம்.
சித்தானந்தூர் கிராமம். அண்ணா, நீங்கள் எத்தனை ஆண்டாக இந்த பட்டுப்பூச்சி வளர்ப்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ 2 வருடமாக செஞ்சிட்டு இருக்கிறேங்க.
2 வருடமா?
ஆமாம்.
இது எத்தனை முட்டைங்கண்ணா வைப்பீங்க அந்த கணக்கு?
முட்டை 100லேருந்து ஆரம்பிச்சுங்க இப்போ ஒரு 175 வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம காட்டில் தலை உற்பத்தி பொறுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அதிகமாகிட்டு இருக்குது.
அண்ணா, எல்லாரும் வந்து மேலே வந்து கீத்து போட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு தண்ணி இந்த மாதிரி நிறைய பட்டுப்பூச்சி செட்டு போட்டு பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஆனால் நவீனமாக பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பேசுகிறாங்க. உங்களை சொல்லி தான் நான் உங்களை தேடி வந்தேங்கன்னா, இது எப்படிங்கண்ணா இவ்வளோ டெக்னாலஜியாக பண்ணீங்க? எப்படி இப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு? சக்ஸஸ் எப்படி பண்ணீங்கண்ணா?
அதாங்க, ஓப்பன் செட்டில் ஒரு பேட்ச் வளர்த்தி அதில் இருக்கிற இடர்பாடெல்லாம் நம்மளால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செட்டுக்குள்ளேயே இருந்து ஸ்ப்ரே பண்ணுறது, தண்ணி அடிக்கிறது, ஸ்ப்ரிங்க்லர் ஓட்டுறது, ஃபாகர் ஓட்டுறது, ஃபேன் போடுறது, மேனேஜ் பண்ணியுமே 80% தான் ஈல்டு வந்துச்சு.
ஓ, சரிங்க.
அவங்க சொன்ன 100%ஓ அதுக்கு மேலேயே நம்மளால் ஈல்டு எடுக்க முடியல.
ம்.
அதனால் இது ஆகாது, அவங்க சொன்ன கிளைமேட்டை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம், அதனால் ஈஸி ஹவுஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஈஸி ஹவுஸ்க்காகவே பிளான் பண்ணி நம்ம ஈஸி ஹவுஸ் போட்டோம்.
ஆ. ம். ஆ.
ஈஸி ஹவுஸுங்கிறது என்வாயன்மெண்ட் கண்ட்ரோல்டு ஹவுஸு.
ஓ, சரிங்க.
சூழ்நிலையை வந்து கரெக்டாக நம்ம அவங்க என்ன டெம்பரேச்சர் கேட்குறாங்க, ஈரப்பதம் கேட்குறாங்களோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது எல்லாம் ஃபுல்லாக சென்சார் கண்ட்ரோல் வந்துடும்.
ஓ, ரைட்.
அது பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த செட்டில் 20 பேட்ச் வச்சிட்டோம். 20 பேட்சுமே நல்லா போயிட்டுருக்கு. 100%க்கு மேலே தான் ரிசல்ட்டு.
100% மேலே தான்.
மேலே 144 வரைக்கும் எடுத்திருக்கோம். 125 நார்மலாக 125% வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ, ரைட் ரைட்டு. ஆனால் இப்போ நார்மல் செட்டில் வச்சு எடுக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ எடுப்பாங்க?
நார்மல் செட்டு 80% எடுத்தாவே நல்ல ரிசல்ட் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் நாம் சொல்கிறாங்க.
ஓ, ரைட்டுங்க.
நமக்கு வர அதிகாரிகள் எல்லாருமே சொல்கிறது வந்து ஒரு 80% வந்தாவே நல்ல ரிசல்ட்டு, 100% வந்துட்டால் டாப் ரிசல்ட் அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
நம்ம செட்டை பொறுத்த வரைக்கும் ஈஸி ஹவுஸில் எப்போவுமே 100%க்கு மேலே 115, 120, 140% நமக்கு ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஓ.
அதனால் இது வந்து நமக்கு லாபகரமாக இருக்குது.
அதில் வந்து 100 எடுத்துட்டாவே சக்ஸஸ்ஸு.
ஆமாம்,
ஆனால் அது அதிக நாள் எல்லா பேட்ச்லேயும் 100 எடுக்க முடியாது. அது எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது, எல்லா பேட்ச்லையும் எடுக்க முடியாது. ஏதாவது தக்க சூழ்நிலை கரெக்டாக அமைஞ்சது, கிளைமேட் அமைஞ்சதுன்னா வேணால் வருஷத்தில் ஒரு பேட்சோ 2 பேட்சோ எடுப்பாங்க.
ம். ஆ,
எல்லா வருஷம் பூரா ஒரே ரிசல்ட் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதுங்க.
நம்ம செட்டில் வருஷம் பூரா ஒரே ரிசல்ட்டு.
இப்போ ஈஸி செட்டு நீங்கள் எத்தனை பேட்ச் எடுத்துருக்கிறீங்கன்னா?
20 பேட்ச் எடுத்திருக்கோம்.
20 பேட்சில் நீங்கள் கம்மியாக எத்தனை பேட்ச் எடுத்துருப்பீங்க?
2 பேட்ச் 80% வந்திருக்கு.
ஆ.
ஒரு 2-3 பேட்ச் 100% வந்திருக்கு.
ஆ.
மீதி எல்லாம் 100%க்கு மேலே.
ஓ, பரவாயில்லைங்களா, 2 பேட்ச். ஏன்னா அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆ.
2 பேட்ச் ஃபஸ்ட்டில் இல்லை, அது வாம்ஸில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும், நமக்கு வர இளம்புழுவில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும், அது மாதிரி சின்ன சின்ன நோய் தாக்குதல்.
ஓ, ரைட்டு. அதனால் அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
மீதி வந்து 90% நீங்கள் வந்து
ஆமாம், நம்மளோட எல்லாம் ஒன்றா ஒரு 1000 மூட்டை 2000 மூட்டை எடுப்போம். 10 செட்டு ஓப்பன் செட்டில் வைப்பாங்க, நான் ஒருத்தன் ஈ செட்டில் வைப்பேன். அவங்களாம் 80% தாண்ட மாட்டாங்க. நானும் அதே வாம்ஸ் தான் எடுத்திருப்பேன், ஒரே ஜாக்கி தான். ஆனால் நம்மளது 125% வரும்.
ஆ, சூப்பர் சூப்பருங்க. அண்ணா, இந்த செட்டை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்களாம் இது மாதிரி போட்டிருக்கிறாங்களா?
போட்டிருக்காங்க. ஒரு 25 பேர்த்துக்கு பக்கமாக நம்ம போட்டிருக்காங்க. நாமளும் சப்போர்ட் பண்ணி சொல்லி கொடுத்து அவங்கள செய்ய வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ அண்ணா, ஒரு இப்போ இந்த செட்டு நீங்கள் போட்டிருக்கிறீங்க, இது நீளாகலாம், இது எவ்வளோ செலவாகுது எப்படின்னு சொல்லிடுங்க.
நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஆரம்பிக்கும் போதே ஈஸி செட்டுங்கிற மைண்ட் செட்டுக்கு போனதுனால நான் அமைக்கும் போதே அதுக்கு தக்கன அமைச்சேன். 87க்கு 22 செட்டோட நீள அகலம் இதுக்கு 22.
87க்கு 22 அடி நீளம்.
ஆமாம், 300 350 மூட்டை வைக்கலாம் கெப்பாசிட்டி இருக்குது. நமக்கு அன்னைக்கு வந்து ரன்னிங் காஸ்ட் 6 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்சத்துக்குள்ளே ஆச்சு.
உயரம் எவ்வளோங்கண்ணா?
உயரம் 14 அடி சென்ட்ரு, சைடு 9 அடி.
சென்டர் 14 அடி. ஓ, சைடு 9 அடி. அன்னைக்கு எவ்வளோ ஆச்சுங்கண்ணா?
6 லட்ச ரூபா ஆச்சு.
2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், 2 வருஷத்துக்கு முன்னாடி, 20 பேட்சுக்கு முன்னாடி.
இன்றைக்கி இப்போ 2025 6வது மாதங்கண்ணா. இன்றைக்கி என்ன ரேட்டுங்கண்ணா வரும்?
ஆமாம், இன்றைக்கி வந்து பக்கத்தில் ஒரு செட்டு வேலையாக இருக்குது, 7.50க்கு ஆயிருக்கு ரன்னிங் காஸ்ட்டு.
7.
ஃபுல்லாக செவுரு வச்சு அடைச்சிருக்கு.
ஓ, ஃபுல்லாக செவரு வச்சு.
நம்ம செட்டப் வேறு மாதிரி இருக்கும், அது வெளியில் பார்க்கலாம்.
ஆ ஆ
அவர் வந்து செவுத்துலேயே வச்சு அடைச்சி க்ளோஸ் பண்ணதுக்கு நல்லா 7.5 லட்ச ரூபா இருக்குது.
1 லட்சம் முன்ன பண்ணால் வரும், போடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டுக்கலாம்.
300 முட்டை வைக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஆனால் ஒரு புதுசாக போடுற செட்டாக இருந்தால் தான் ஈஸி செட்டு பண்ண முடியுமா, இல்லை பழைய செட்டு கூட பண்ணி?
பழைய செட்டுக்கும் பண்ணிக்கலாம்.
ஆ
அதுக்கு நாங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணணும். நமக்கு வெப்பம் கடத்தாத மாதிரி ஒரு இன்சுலேஷன் கொடுக்கணும்.
ஆ அது எதுங்க?
இந்த மாதிரி அலுமினியம் பாயில் சீட்டு, இதுலேயே வந்து ஃபோம் சீட்டு 6 mm 8 mm அந்த மாதிரி நிறைய சைஸ் இருக்குது.
ஓ, இது வந்து இது அலுமினியம் ஃபாயில் சீட்டுங்களா?
பாயில் சீட்டு நம்ம இது ஏர் நுழையாத அளவுக்கு, காற்று நுழையாதவாறு நம்ம அடைச்சி கொடுக்கணும் செட்டை.
ஓ, ரைட் ரைட்டு.
அவங்க அமைச்சு கொடுத்தா தான் நம்ம வந்து ஈஸியாக யூஸ் பண்ண முடியும்.
எங்கேயுமே சரி சரிங்க.
நமக்கு வந்து ஏர் வர ரூட் ஒன்று, வெளியே போகிற ரூட் ஒன்று, ரெண்டு இடத்துல தான் ஓப்பன் இருக்கணும்.
ஆ ஆ
மற்ற இடத்துல ஹோல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் இப்போ புது மேலே வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு சிமெண்ட் அட்டை போட்டாலும்
எந்த சீட்டு வேணாலும் போட்டுக்கலாம். ஹாஸ்பிட்டல்ஸ் போட்டுக்கலாம், தகர சீட்டு போட்டுக்கலாம், கீத்து மேஞ்சிருக்கலாம்.
ஆ
நம்ம சொல்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சீலிங் அடித்து ஃபுல்லாக ஏர் டைட்டுக்கு லாக் பண்ணணும்.
ஓ, சூப்பர். இது என்னங்கண்ணா இது இந்த இடத்துல எப்படி ஒரு இது?
இதுதான் கூலிங் பேடு. இதுதான், இது வழியாக தான் ஏர் உள்ள இன்லெட் ஆகும்.
ஓ, சரி சரிங்க. இதில் வந்து தண்ணி
இதில் வந்து தண்ணி நமக்கு எப்போ தேவையோ அப்போது சென்சார் சொல்லும். அப்போ வந்து நம்ம வெளியில் ஒரு மோட்டார் செட்டப் வச்சுருக்கோம்.
ஆ ஆ வெளியில் மோட்ரு காமிங்கண்ணா.
லெஃப்ட் சைடு.
இந்தா இங்கே மோட்ரு இருக்குதுங்களா இருக்குது.
ஆமாம்,
ஆ
இப்போ நமக்கு ஆனில் இருக்க, நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து சென்சார் ஆன் பண்ணிக்கும்.
ஆ அங்கே தான் இருக்குது. ஆ ஓ, சரிங்க.
அப்போ வந்து நமக்கு தண்ணி இது வந்து லோடாகி கூலிங் பேடை வந்து ஈரம் பண்ணிக்கும்.
ஆ
இந்த இதில் காற்று உள்ளே நுழைஞ்சு போகும்போது ஈரப்பதமான, ஆமாம், இது வழியாக ஈரப்பதமான காற்று உள்ளே வரும்.
கூலிங் பேடுக்கு இந்த பைப் வழியாக தண்ணி போய் இது இதாகிக்குது.
நமக்கு டெம்பரேச்சர் குறையும்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
நம்ம என்ன செட் பாயிண்ட் வச்சுருக்கோமோ அது வரைக்கும் இது ரன்னிங்கில் இருக்கும்.
ஆ
செட்
காற்று எப்படிங்கண்ணா இது உள்ளார போகும்னா இழுக்குங்களா?
இழுக்கும். அங்கே எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்கோம்.
அந்த ஃபேன் பார்க்கலாங்களா?
அந்த ஃபேன் வழியாக நமக்கு காற்று வெளியே தள்ளிட்டு இருக்கும்.
வாங்க, அந்த ஃபேனை பார்க்கலாம். 2 இது வச்சுருப்பீங்களா இருக்குது கூலிங் பேடு.
பேடு அதை வெளியில் காற்று.
2 பேடு அவ்வளோதான்.
இந்த செட்டினுடைய ஒரு பகுதியில் 2 பேடு, 2 பக்கமும்
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள். இந்த செட்டு இவ்வளோ நீளம் இருக்குது, 87 அடி நீளம்.
87.
இந்த இடத்துல ஒரு கூலிங் பேடு, இந்த இடத்துல ஒரு கூலிங் பேடு இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோதான்.
6க்கு 3 சைஸ் கூலிங் பேடு. 2 pad 6க்கு 3ல் 2 செட்டு.
கூலிங் பேடு size. ஓ, 6க்கு 3 2 செட்டு.
ஆமாம்.
அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஃபேன் இருக்குது. டெம்பரேச்சர் சென்சார்லாம் எங்கேங்கண்ணா இருக்குது?
அதான் கண்ட்ரோல் பண்ணலாம். அங்கே இருக்குது பாருங்க, ஆன் பண்ணுறேன்.
ஆ, இந்த இடத்துல இது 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 டெம்பரேச்சராங்கண்ணா, அது சொல்லிட்டு ஆன் பண்ணிக்கலாம் இருங்க.
ம்.
ஆனால் இதுதான் டெம்பரேச்சரு.
இது வந்து இப்போ ரூம் டெம்பரேச்சர் நம்ம ஹைக்ரோமீட்டர்னு சொல்லுவோம்.
ஆ,
கீழே இருக்கிறது வந்து சென்சாரு.
சென்சார் இது.
ஆமாம். இது வழியாக தான் நம்ம வந்து இந்த ஹவுஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுது.
ஆ ஓ சரிங்க.
நம்ம இதை ஆன் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன செட் பாயிண்ட் வச்சுருக்கிறோமோ அது வரைக்கும் டெம்பரேச்சர் ஏறிச்சுன்னா எக்ஸாஸ்ட் ஓடி வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ,
அப்போ ஈரப்பதம் டவுன் ஆச்சுன்னா அந்த பம்ப் ஆன் ஆகிட்டு கூலிங் பேடை ஈரம் பண்ணிடும்.
அட பம்ப் ஆன் ஆகி கூலிங் பேடு.
ஆமாம்.
ஆ ஆ
ஈரப்பதம் ரீச் ஆனோடனையும் ஈரப்பதத்துக்கான சென்சார் இது. இதில் ரீச் ஆனோடனே அது கட் ஆயிரும்.
ஆ ஆ
இது குறைஞ்சோடனையும் திரும்ப ஆன் ஆகும்.
ஈரப்பதத்து ஒரு இடத்துல தான் இருக்குதுங்களா, 2-3 இடத்துல எப்படி?
ஒரு இடத்துல தான், ஒரு இடத்துல தான். நமக்கு இங்கே இந்த கடைசி வரைக்கும் நமக்கு ரீச் ஆகணும்.
ஓ ரைட் ரைட்டு.
அதனால் ஃபேனுக்கு பக்கத்தில் இருந்தால் போதும்.
ஆ ஆ
அடுத்து இது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சென்சார்.
ஓ, இது டெம்பரேச்சர் இது ஒரே இடத்துல தாங்கண்ணா?
ஆமாம் ஆமாம். டெம்பரேச்சர் ஏறிச்சுன்னா ஆன் ஆகும், இறங்குச்சுன்னா ஆஃப் ஆயிரும்.
இது ஒரே இடத்துல தான் இதுங்கண்ணா?
இதுவும் ஒரு இடத்துல தான். நமக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து நமக்கு செட் பாயிண்ட்டுக்கிட்ட வந்து கரெக்டாக ரீச் ஆயிடணும்,
இங்கே வச்சிட்டாவே இவ்வளோ ஏரியாவும் கவர் ஆயிடுது.
கவர் ஆயிடணும்.
ஆனால் இப்போ செட்டுக்கு இப்போ இங்கத்துக்கு அங்கத்துக்கு எவ்வளோங்கண்ணா டிகிரி வித்தியாசம் வரும்?
1.5 டிகிரி வித்தியாசம் வரும். 1 to 1.5 டிகிரி.
அது ஒன்று, அது ஒன்று ஓகே தான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1.5 டிகிரி கம்மியாக இருக்கும் அங்கே.
ஆ ஆ
கூலிங் பேட் சைடு 1.5 டிகிரி கம்மியாக இருக்கும். இங்கே நம்ம செட் பாயிண்ட்டுக்கு வந்துடும்.
ஆ ஆனால் இப்போ இதனுடைய டெக்னாலஜி என்னென்னா, இந்த ஃபேனு வந்து உள்ளே இருக்கிற காற்றை வெளியே இழுத்து தள்ளுது.
வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கும். ம்.
இழுக்கும் போது அங்கே இருக்கிற கூலிங் பேடு வழியாக காற்று உள்ளார வருது.
நமக்கு சில்னஸ் காற்றும் வரும், ஈரப்பதமும் வரும்,
ஈரப்பதம் அதில் நனைஞ்சிட்டு இருக்கிறதுனால ஈரத்தோட காற்று உள்ளார வருது.
உள்ளே வரும்.
அப்போ வந்து இங்கே கூலிங் ஆயிடுது இந்த ஏரியா.
ஆமாம். நமக்கு ஊட்டியில் இருக்கிற கிளைமேட் வேணாலும் செட் பண்ணிக்கலாம், கொல்லிமலையில் இருக்கிற கிளைமேட் வேணாலும் செட் பண்ணிக்கலாம்.
ஆ, செட் பண்ணிக்கலாம்.
இப்போ அவங்க கவர்மெண்ட் என்ன நாம்ஸ் கேட்குறாங்களோ அதை செட் பண்ணுறோம்.
ஆ, நல்லா வருதுங்கண்ணா.
நாம்ஸ் நல்லா வளருது, அவ்வளோதான். இதில் என்ன நமக்கு ப்ளஸ் என்னென்னா, நம்ம வைக்கிற தலை வந்து வாடாது. 3 நாள் நாளும் தலை வாடாது.
ஓ, 3-4 நாளைக்கு தடை வாழலீங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். 85% ஈரப்பதம் வச்சிட்டோம்னா தலை வாடவே வாடாதுங்க.
ஓ ரைட்டுங்க.
உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு தலை நல்லா கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுன்னு இப்போ ஃப்ரீயாக அடுத்த டைம் வச்சுக்கலாம், அடுத்த வேலைக்கு.
ஆ அண்ணா, நீங்கள் 20 பேட்சை வச்சுருக்கிறீங்கன்னா 100%க்கு மேலே எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் என்ன டெம்பரேச்சர் வைப்பீங்க, என்ன ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறீங்கண்ணா?
நான் வந்து 27 டெம்பரேச்சர் வைப்பேங்க.
ஆ,
75லேருந்து 80க்குள்ளே ஈரப்பதம் வைப்பேன். இது வந்து உகந்ததாக இருக்குது.
ஓ, 75லேருந்து 80 வந்து ஈரப்பதம்.
இது வரைக்கும் ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுவோம்.
ஆ
இப்போ சம்மரில் என்ன பண்ணுவோம்னா அந்த 80 வரைக்கும் வைப்போம்.
ஆ,
கொஞ்சம் கிளைமேட்டு காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற டைமில் 75ஓடு நிறுத்திக்குவோம்.
75ஓடு நிறுத்திக்கலாங்கண்ணா.
அதோடு நிறுத்திக்குவோம்.
டெம்பரேச்சர் எவ்வளோங்கண்ணா வைப்பீங்க?
27 வைப்பேங்க டெம்பரேச்சர். ஆமாம், 27க்கு மேலே போனால் ஃபேன் ஆன் ஆகிட்டு எக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
27 அப்போ மெயின்டைன் ஆகி. ஆ ஆ ஆ
அப்போ வந்து டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சுன்னா கட் ஆஃப் ஆயிரும். நான் 0.2ல் கட் ஆஃப் பாயிண்ட் வச்சுருக்கேன்.
ஆ அண்ணா ஆ அதாவதுங்கண்ணா இப்போ வந்து ஈரப்பதம் குறைஞ்சின்னா அந்த கூலிங் பேடில் இருக்கிற மோட்டர் ஆன் ஆகி அந்த கூலிங் பேடில் நனைஞ்சு ஈரப்பதத்துக்கான ஒரு காற்று வரும்.
26.8 வந்தால் ஆஃப் ஆயிரும், 27 வந்தால் ஆன் ஆகும். ஆமாம், நனைஞ்சு ஈரப்பதமான காற்று இங்கே வந்து அந்த சென்சாரை
ஈரப்பதத்தோடைய காற்று வரும். இதே டெம்பரேச்சர் மட்டும் வேணும்னா
டெம்பரேச்சரை மட்டும் குறைக்கணும்னா வெறும் ஃபேன் மட்டும் ஓடும்.
ஃபேன் மட்டும் ஓடும். உள்ளார வந்து அந்த கூலிங் பேடில் இருக்கிற காற்று மட்டும் உறிஞ்சிட்டு வரும்.
வெறும் காற்று மட்டும் வந்துட்டு இருக்கும்.
வெறும் தண்ணி ஓடாது. அப்போ
நைட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தண்ணி ஓடாது.
தண்ணி ஓடாது, ஃபேன் மட்டும் ஓடுங்க, கூலிங் பேட் வழியாக வந்துடும்.
ஆமாம், ஃபேன் மட்டும் ஓடும். நமக்கு ரொம்ப பீக் சம்மராக இருந்தால் நைட்டு 12 மணி வரைக்கும் தண்ணி மோட்டர் ஓடும்.
ஆ ஆ ஆ
காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆனால் நைட்டு 12 வரைக்கும் ஓடும்.
ஓ சரிங்க.
இந்த மாதிரி கிளைமேட்டில் மற்ற கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா நேரமாக ஆஃப் ஆயிரும். ஈவினிங்லாம் ஒரு 4 மணி 5 மணிக்கு ஆஃப் ஆயிரும்.
ஓ சரி சரிங்கண்ணா.
பனி காலத்தில் சுத்தமாக கூலிங் பேட் மோட்டர் ஆனே ஆகாது. ஏன்னா இந்த ஈரப்பதம் வந்து காட்டில் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆனே ஆகாது, ஃபேன் மட்டும்தான் ஓடும்.
ஃபேன் மட்டும்தான் மேக்ஸிமம் ஓடும்.
டெம்பரேச்சர் இன்னும் கூலிங் நமக்கு இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா? அது மாதிரி ஆயிடுச்சுன்னா?
கூலிங் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
பனிக்காலத்தில் கூலிங் கம்மியாகும்.
ஆ
அப்போ வந்து நம்ம வச்சிருக்கிற செட் பாயிண்ட்டுக்கு மேலே ஃபேன் ஓடாது.
ஆ
சுற்றியும் க்ளோசிங்கில் இருக்கனால அந்த டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கும்.
அட அந்த மாதிரி மெயின்டைன் ஆகிக்கும்.
27 வச்சோம்னா 27 மெயின்டைன் ஆகும்.
ஆ
வெடிக்காலில் பார்த்தா ஒரு 25 வரைக்கும் வரும்.
ஓ டெம்பரேச்சர் லோ இதையும் செட் பண்ணி வச்சிட்டிங்க, ஆஃப் ஆயிரும்.
நாம் அது ஆமாம் ஆஃப் ஆயிரும்.
ஓ
அதுக்கு மேலே சும்மா கண்ணே ஓடுனா தான் நமக்கு வெளியே இதுக்குள்ளே வரும்.
அதாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் டைமில் நம்ம ஹீட்டர் வச்சுருக்கோம். ஹீட்டர் ஆன் பண்ணிக்குவோம்.
அது எங்கேங்கண்ணா?
இந்த மேலே வச்சுருக்கோம்.
ஸ்பின்னிங் டைமில் இதை போட்டுக்குவீங்களாங்கண்ணா?
ஆமாம், ஸ்பின்னிங் டைமில் 32 இருக்கணும் டெம்பரேச்சர். 30 32 வரைக்கும் சொல்லுவாங்க.
ஓ ரைட் ரைட்டுங்க.
நாம் ஹீட்டர் ஆன் பண்ணிடுவோம். இது மாதிரி 1500 வாட்ஸில் 3 இடத்துல இருக்குது.
ஓ சரிங்க சரிங்க.
4500 வாட்ஸ் ஆன் பண்ணிட்டோம்னா நமக்கு உள்ள ஒரு 32 ரீச் ஆயிரும்.
ஓ சரி சரிங்க.
அதுக்கும் சென்சார் வச்சுருக்கோம். 32 வந்தோடனே கட் ஆஃப் ஆயிரும்.
ஓ சூப்பருங்க. ஆனால் இந்த பின்னாடி செட்டுக்கு பின்னாடியெல்லாம் நீங்கள் சுவர் வைக்கலையாட்டுறதுன்னா எல்லாம் ஹாஸ்பிட்டல் சீட்டே வச்சுருப்பீங்களா இருக்குது?
ஆமாங்க, நாம் வந்து தமிழ்நாட்டில் மொத மொத செட்டு போட்டப்போ நம்ம ஏடிக்கிட்ட பர்மிஷன் வாங்கினோம்.
ஓ சரிங்க.
அவர் இருந்துக்கிட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் இந்த மாதிரி சீட்லேயே வச்சு தடுப்பு பண்ணிக்கங்க, சப்போஸ் இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இறவானமாக இறக்கலாம், சீட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்கட்டும், செவுரு வச்சுட்டா.
ஆ ஆ ஓ ஓ நீங்கள் ஈஸி செட்டு போடுறதுக்காக அவர்கிட்ட ஐடியா கேட்கும்போது அப்படி அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதுனால அது யாருக்குமே எதுவுமே தெரியாதனால அதனால் அது மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
தெரியாது. ஓகே ஓகேங்க.
இப்போ வைக்கிறதெல்லாம் செவுரு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரிங்க. ஆனால் இந்த ஈஸி செட்டு நீங்கள் இவ்வளோ துணிஞ்சு மற்ற விவசாயிகளுக்கு முன்னுதாரணமாக இப்படி பண்ணி நீங்கள் வெற்றி கண்டுட்டீங்க. உங்கள் மூலியமா இன்னும் கவர்மெண்ட் வந்து மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் பரிந்துரை பண்ணி நீங்கள் எதாவது போட்டு கொடுத்துருக்கீங்களா எப்படிங்க?
நாம் இது வரைக்கும் ஒரு 25 செட்டு பண்ணியிருக்கிறோம்.
நீங்களே போய் போட்டு கொடுத்துறீங்களா?
இப்போ ஆமாம், நாம் இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால இப்போ நாம் செஞ்ச டெக்னாலஜி வந்து அப்புறம் அடுத்தவங்களுக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்கல, அது தெரியாது.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் ஒரு 4 டெக்னீஷியன் வச்சு ரெடி பண்ணி நம்ம அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
உங்களை தொடர்பு கொண்டால் வந்து செஞ்சு கொடுக்கலாங்கண்ணா.
நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஆந்திரா கர்நாடகா எல்லா ஸ்டேட்டும் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. ஆனால் மற்றபடி இன்னும் வெளி ஸ்டேட்ல இருந்தெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ட்ரைனிங் இது எதாவது எடுத்துருக்காங்களா எப்படிங்க?
ட்ரைனிங் இல்லை, விசிட்டிங் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. நிறைய எல்லா மாவட்டத்துலேருந்து ஃபார்மர் வராங்க, வந்து பார்க்குறாங்க.
ஆ
ஏன்னா ஏற்கனவே செட்டு அமைச்சவங்களுக்கு இந்த ஈஸி ஹவுஸ் பண்ணுறதுங்க வந்து அது செலவினம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் செலவினம் ஆகும்.
ஓ, சரி சரிங்க.
ஏன்னா சீலிங் ஒர்க் அவங்க தனியாக பண்ணணும், செவுரு பாதியில் நிற்கும் 2 அடி 3 அடியில், அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அந்த செலவினங்கள்லாம் இருக்குது. அப்புறம் சர்வீஸ் இல்லாமல் இருக்கும்.
ம்
நீங்கள் சர்வீஸ் 3 பேஸ் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணுறதுனால.
ஆ. ஓ, ரைட்டுங்க.
கீத்து செட்டாக இருந்தாலுமே நம்ம பண்ணிக்கலாம். கீத்து செட்டுக்கு கீழே நம்ம சீலிங் அடித்து பண்ணிக்கலாம்.
ஆ.
அது செலவினங்கள் கொஞ்சம் எடுக்கும். இப்போ புதுசாக போடுறவங்களுக்கு வந்து பார்த்துட்டு போய் போட்டுட்டாங்கன்னா செலவு ரொம்ப கம்மியாகும்.
ஓ, ரைட் ரைட்டு. ரொம்ப கம்மியாகும்.
ஆமாம்,
இப்போ மேலே எந்த சீட்டு வேணாலும் போட்டு பண்ணிக்கலாம்.
எந்த சீட்டு வேணாலும் போட்டு பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, ரைட் ரைட்டுங்க. விவசாயிகள் வந்துங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த சாதா செட்டில் கரண்ட் போனால் அவ்வளோவா வராது. இதில் வந்து கரண்டே தேவையில்லை.
கரண்ட்டே தேவையில்லை அதில்.
இதில் வந்து இந்த ஃபேன் ஓடுது, ஆட்டோ சென்சாரு, இந்த கூலிங் படக்கெலாம் கொஞ்சம் கரண்ட் ஆகும். அதுக்கு எவ்வளோங்கண்ணா கரண்ட் ஏதாச்சும் அதிகமாக வந்துடுதா? பில்லு எவ்வளோ வரும்?
அதிகம் வராதுங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஃபேனுக்கு வந்து ஆஃப் ஹெச்பி மோட்ரு, இங்கே வாட்டர் பம்புக்கு வந்து ஆஃப் ஹெச்பி மோட்ரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 நாளைக்கு டெய்லி 10 யூனிட் கணக்கு தான் ஓடும். 21 நாள் பேட்ச்சு 10 10 யூனிட் தான்.
21 நாளைக்கு 10 யூனிட் தான் ஓடுது.
ஒரு நாளைக்கு 10 யூனிட். மொத்தமாக ஒரு பேட்சுக்கு 210 யூனிட் ஓடும்.
ஒரு நாளைக்கு 10 யூனிட். ஆ ஆ
ஹீட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு 70-80 யூனிட் ஓடும். 2 நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணோம்.
ம்.
மொத்தமாக 300 யூனிட்டை தாண்டாது ஒரு பேட்சுக்கு.
ஓ, ரைட்டுங்க.
ஒரு ரெண்டு ஒரு சைக்கிள் பில்லுக்கு பார்த்தீங்கன்னா 2 பேட்ச் வைப்பீங்க, ஒரு 600 யூனிட் வரும்.
ஆ
ஒரு 4 ரூபா 30 பைசாவில் நமக்கு ஸ்டார்டிங் ஆகுது இந்த டேரிஃபு மானியத்தில்.
ஆ ஓகே.
அது போக வாடகை எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே கரண்ட் பில் வரலாம்.
3000 ரூபா தான் வருது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதில் நீங்கள் 100 முட்டைக்கு ஒரு 25% சேர்த்து வந்தால் 20 அதே
நமக்கு 2-3 கிலோ கூடுதாங்க இந்த கரண்ட் பில்லு கட்டுறது.
2-3 கிலோ கூட தான்.
ஒரு 4 கிலோ கூட்டு காசில் நம்ம கரண்ட் பில்லு கட்டிடலாம். நம்ம ஃபெயிலியர் கிடையாது, வருஷம் பூரா ஒரே ரிசல்ட்டு.
ஏன்னா வெயில். ஆ. ஓ, ரைட்டுங்க ரைட்டுங்க.
ஆமாம், நீங்கள் குளிர் காலத்தில் நல்லா வரும், வெய்ய காலத்தில் வராது, அந்த கொஸ்டினே இங்கே கிடையாது. நீங்கள் வைக்கிறப்பெல்லாம் சக்ஸஸ் தான்.
கிடையாதுங்க. ஓ, ரைட் ரைட்டுங்க.
அந்த ஃபெயிலியருக்கு வந்து ரொம்ப ரேஷியோ கம்மி. கம்ப்ளைண்ட் புழுவையே கொடுத்துட்டாங்க, நம்ம கம்ப்ளைண்ட் புழுவிலேயே 80% எடுத்திருக்கோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
கொடுக்கும்போதே வாம்ஸ் உள்ளே செத்துருக்கோம்.
ஆ ஆ
ஜாக்கிலேருந்து வரும்போதே வாம்ஸ் செத்த போதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுலேயே 80% எடுத்திருக்கோம்.
ஆ.
நம்ம கூட வச்ச ஓப்பன் செட்டில் எடுத்தே கொட்டியிருக்காங்க, எடுத்து கொட்டி நெருப்பு வச்சுட்டாங்க. நம்ம ஃபெயிலியர் ஆகாமல் அதில் 80% ரிசல்ட் எடுத்திருக்கோம்.
சரி சரிங்க. ஏன்னா இந்த ஒரு கரண்ட் பில்லு அப்படின்னா ஒரு மேட்ரே கிடையாது.
கரண்ட் பில்லெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நம்ம இபி பில்லெல்லாம் நம்ம வந்து பயப்படவே தேவையில்லை.
ஆமாம், நிச்சயமா
இது போட்டால் கரண்ட் பில் அதிகமாயிரும் அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை.
தேவையில்லைங்க. ஆ ஆ. அதுவும் இல்லாத நீங்கள் தலை வெட்டிக்கிட்டு வந்து வச்சாலும் ஒரு நாள் ஆனாலும் காயறது இல்லைங்கிறீங்க.
அதாவது 3 நாள் 7 நாள் வரைக்கும் காயாமல் தலை இருந்திருக்குது, வாடாமல் அப்படியே இருக்கும்.
ஆ
அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, எனக்கு இன்றைக்கி காலையில் தான் என்னால் தலை வைக்க முடியும், திரும்ப நாளைக்கு காலையில் அப்படின்னா 2 வேளைக்கு உண்டான தலையை நீங்கள் அடுக்கிட்டு போயிடலாம் பெட்லேயே.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பருங்க. ஆ ஆ ஆ.
அது சாப்பிட்டு மேலே மேலே சாப்பிட்டு காலி பண்ணிட்டு மேலே வந்துடும். அது எல்லா வசதியும் இருக்குது. நம்ம ஈ செட்டுக்குள்ளே வந்தாவே அந்த ஃபீல் தெரியும்.
அதாங்கண்ணா.
ஆ,
என்னங்க ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இந்த ஹீட்டரும் போட்டிருக்கேன் பாரு.
கூலிங் மேடை போய் பார்க்கிட்டாங்க, நாங்கள் ஓடிட்டு இருக்குமா
ஓடிட்டு இருக்கு.
பாருங்க. அண்ணனை போட்டுக்க.
இப்போ சென்சார் வந்து ஆன் பண்ணிருச்சுங்க.
ஆ ம்
கூலிங் பேட் ஆன் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அந்த ஈரப்பதம் ரீச் ஆகிற வரைக்கும் அந்த மோட்டர் ஓடிட்டு இருக்கும்.
மோட்ரு ஓடிட்டுருக்கு. அதான் அதான்
ஆமாம், ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்தில் ரீச் ஆயிரும். அதுக்கப்புறம் கட் ஆஃப் ஆயிரும்.
தண்ணி திரும்பவும் கீழே போய்
ரீசைக்கிள் திரும்ப அங்கேயே போயிடும் கேனுக்கு.
தொட்டிக்கு.
ஆமாம்,
அதான் பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 400 லிட்டர் வரைக்கும் செலவாகும்.
ஓ, 400 லிட்டர் அளவுக்கு உறிஞ்சிருதுங்க, ஆவி ஆயிருது.
ஆவி ஆயிரும். அதாவது காற்றுல கரைஞ்சி அப்படியே போயிடும்.
ஓ, சூப்பர் சூப்பருங்க.
நம்ம பீக் சம்மரில், ஆமாம், பீக் சம்மரில் 400 லிட்டர் செலவாச்சு.
பீக் சம்மரில். ஓ ரைட். அப்படின்னா எவ்வளோ ஈரப்பதத்தை உருவாக்குது பாருங்க.
உருவாகுது. நம்ம ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணுறோம் அந்த புழுவுக்கு தக்கன.
நிச்சயமாக நல்லதுதான். அதான் அதாங்க. ஆ ஓ, இது வேறு. அண்ணா, இதனுடைய டெக்னாலஜி என்னங்கண்ணா அரசு சொல்லுது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க?
அரசு என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு 28 டிகிரியிலிருந்து மெயின்டைன் பண்ணுங்க டெம்பரேச்சரை,
28 டிகிரிலேருந்து மேலே போகக்கூடாது.
மேலே போகக்கூடாது அதிகமாக, கீழே 24 வரைக்கும் சொல்கிறாங்க.
கீழே எவ்வளோ வரணுங்கண்ணா? 24, 28
24லேருந்து 28க்குள்ளே மெயின்டைன் பண்ணுங்கள், வாம்ஸ் நல்லாயிருக்கும்.
டெம்பரேச்சரு.
ஆமாம், ஈரப்பதம் அவங்க ஒரு 75வது 70 75வது மெயின்டைன் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ஈரப்பதங்கண்ணா? ஆ
நம்ம ஒரு ரூமில் ஏசி போட்டு ஜன்னலை திறந்து வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஓப்பன் செட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ
நாம் இங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லா சோர்ஸும் கொடுப்போம்.
ஆ
காற்று வந்ததுன்னா லைட்டாக வந்ததுன்னா அதை வெளியே எடுத்துகிட்டு போயிடும்.
எடுத்து போயிடும். ஆமாங்க, ஆமாம்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெய்ய டைமில் பார்த்தீங்கன்னா 40% 35% தான் ஈரப்பதம் இருக்கும்.
உணர்த்தி விட்றோம்.
ஆமாம், புழுங்கிறது வாம்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 80% அது நீர் சத்தால் தான் அந்த புழு வந்து உயிர் வாழும்.
ஆமாம். ஓ, 80% இருக்கணும்.
ஆமாம், நீங்கள் 35% இருக்கிற இடத்துல கொண்டு போய் இந்த புழு வச்சிங்கன்னா புழுவில் உடம்புல இருக்கிற ஈரப்பதமெல்லாம் டீஹைட்ரேட் ஆயிரும்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
உங்களுக்கு அதனால தான் வாம்ஸ் வந்து அன்சைஸ் ஆகிறது, கூடு சின்னதாக கட்டுறது, தலை சாப்பிடாம போய் தலைக்கடியில் படுத்துக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
ஆ ஆ ஆ 80க்கு மேலேயும் போகக்கூடாது.
இதுக்கு வந்து 80க்கு மேலே போகலாம்.
ஏன்னா போகலாம் பங்கு ஓகே.
அது போச்சுன்னா ஃபங்கஸ் வளரும். பெட்டில் வந்து ஃபங்கஸ் வளரும்.
அதாவது 70 to 80லேயே மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்களா?
ஆமாம், 75லேருந்து 80 நாம் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். நமக்கு அது கரெக்டாக சூட்டபுளாக இருக்குது.
ஆ ஆ ஓ, ரைட். இது வந்து அரசனோட விதி. அதே மாதிரி நம்ம சாதா செட்டில் பண்ண முடியல.
பண்ண முடியாது, பண்ண முடியும்.
ஏன்னா ஆ
அதாவது குளிர் காலத்துக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும், மழை காலத்துக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும்.
ஆமாம்,
ரொம்ப அதீத வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா முடியாது.
முடியல. ஆமாம். ஏன்னா இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதமான விஷயங்கண்ணா.
கண்டிப்பாக சக்ஸஸ் ரேஷியோ 100% இருக்குங்க.
ஆமாம், இருக்குது, செய்யலாம்.
நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் சார்.
ஏன்னா ஒவ்வொரு விவசாயி இன்னும், ஏன்னா நீங்கள் போட்டு 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நிறையா பேர்
நாங்கள் பப்ளிஷே பண்ணல. நாங்கள் R&D பண்ணுறதுக்கு எங்களுக்கு 2 வருஷம் எடுத்துக்கிச்சு. நான் ஒவ்வொரு பேட்சும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் வச்சு வளர்த்தி பார்த்துருக்கோம்.
ஆயிடுச்சு. ஓ, சரிங்க சரிங்க.
பெருசாக வித்தியாசம்லாம் வரல. நமக்கு இந்த டெம்பரேச்சர் சூட்டபுளாக இருக்குது.
அதான் அதான். ஓ, ரைட் ரைட்.
நாங்கள் வாம்ஸ் வந்தப்போ இளம்புழுவில் வந்து 24 வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
ஆ
அடுத்த மோல்டுக்கு வந்து 25, அடுத்த மோல்டுக்கு 26லாம் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
ஆ
அப்படிலாம் பண்ணும்போது குளிர் தான் அதிகமாகுது.
ஆ ஆ
வெளியில் வெயிலே இருந்தாலும் உள்ள குளிருக்காக ஒரு நோய் வரும், மஸ்காடின்னு சொல்லி, அது உள்ளேயே வருது 24 மெயின்டைன் பண்ணும்போது.
ஆ ஓ, ரைட்.
அப்போ அந்த அளவுக்கு நம்ம உள்ளால உள்ளுக்குள்ளே செட்டுக்குள்ளே வந்து டெம்பரேச்சரை டவுன் பண்ண முடியும்.
அப்படின்னா நீங்கள் புழு வந்ததுலேருந்து கடைசி வரை என்னென்ன டெம்பரேச்சருங்க?
ஒரே ஃபிக்ஸடாக 27 வச்சுக்கிறோம்.
ஆடா, அந்த மாதிரி.
ஆமாம், இப்போ ஃபிக்ஸடாக 27 வச்சிட்றோம்.
ஈரப்பதம் வந்து 75லேருந்து 80க்குள்ளே. அது வெயில் காலமாக இருந்தால் 80 வரைக்கும் வைப்போம். ஏன்னா பேடு உணரங்காட்டி அடுத்த ரவுண்டு ஆன் ஆயிடணும்.
ஆ ஆ. ஓ, சரிங்க சரிங்க.
அதுக்காக 78 79க்குள்ளே இப்படி மெயின்டைன் பண்ணிக்குவோம். ஒரு 2 பேட்ச் நம்ம வச்சு வளர்த்தும் போது அது அனுபவம் வந்துடும்.
இப்போ இங்கே வேறு அந்த பட்டு வளர்ச்சி துறையில இருந்தெல்லாம் வந்து பார்த்துட்டு
எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க.
ஆ.
இப்போ ஓரளவுக்கு ஈ செட்டு போட்டாலும் மானியம் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ போடும்போது ஈ செட்டு போட்டுக்குங்க, அதுக்கான சப்சிடி நம்ம கொடுத்துட்றோம் அப்படின்னு அசூரன்ஸ் கொடுத்துட்டாங்க.
ஓ, ரைட் ரைட். ஆ ஆ.
அதுக்கப்புறமும் புது செட்டு நிறைய வேலையாகி சப்சிடி வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டு இருக்கிறாங்கண்ணா.
ரிசல்ட் ரேஷியோ நமக்கு ப்ளஸ் இதில்.
சூப்பருங்கண்ணா. அண்ணா, சில விவசாயிகள் புதுசாக பட்டுப்பூச்சி வளர்க்குறதுக்கு முன் வரலாம். பல விவசாயிகள் வந்து ஏற்கனவே இறந்தவங்களும் இந்த ஈஸி செட்டு போட விரும்பலாம். அவங்க வந்து உங்களை வந்து இந்த செட்டை நேரில் பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாங்க.
ஆனால் எப்படிங்கண்ணா வர்றது வழி?
வழி நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம். நாமக்கல்லேருந்து வந்தீங்கன்னா குமாரமங்கலங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம சித்தாலந்தூர் வழியில் ஒரு 3வது கிலோமீட்டரில் இருக்குது ரோட்டோரத்தில். இல்லை இப்படி பரமத்தி வேலூர் சைட்லேருந்து வரவங்க திருச்செங்கோடு வரும்போது சித்தாலந்தூருங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில் வரணும். அது 1 கிலோமீட்டரில் நம்ம செட் இருக்குது.
இந்த இடத்துக்கு பேருங்கண்ணா?
கவக்கல்னு சொல்லுவாங்க.
கவக்கல்.
ஆமாம்.
உங்களை வந்து இந்த இடத்துல என்னன்னு கேட்டால் சொல்லுவாங்கண்ணா?
இந்த கோழிப்பண்ண ரமேஷ் வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
சொல்லிடுவாங்கண்ணா. சரி, இந்த செட்டு வந்து நீங்கள் போட்டு தந்துடுறீங்க, அவங்க பண்ணி கொடுத்துடலாம்.
போடு, அது நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஈஸி ஹவுஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட ஆள் இது வந்து செஞ்சு கொடுக்க ஆள் இல்லாதனால நாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டு. மீதி டெக்னாலஜி அது அவங்க பட்டு வளர்ச்சித்துறை பார்த்துக்குவாங்க.
அது அவங்க ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது, ஒசூர் போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
ஓ, ரைட் ரைட்டு.
புதுசாக வளர்த்துறவங்களுக்கு அது தனி.
இந்த ஈஸி செட்டை பற்றி A to Z உங்களை கேட்டுக்கலாம்.
A to Z நம்ம பண்ணிக்கலாம். 2 பேட்ச் கைட்லைன்ஸும் கொடுத்துடலாம். வளர்த்துற வரைக்கும் எதாவது டவுட்னா நம்மக்கிட்ட பேசிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இது ஒரு செட்டு போடுறதுனா என்ன ரேட் ஆகும்னு முன்ன சொன்னீங்க, ஒரு 7 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லி. 80க்கு
87க்கு 22 இருக்குது. இன்றைக்கி ஒரு 7.5 லட்ச ரூபா செலவு வருது.
ஆகும். இது ஒரு
அது நீங்கள் உங்களோட அங்கே இடத்த பொறுத்து, அங்கே மேடை கொட்டுறதை பொறுத்து, லேபரை பொறுத்து 1 லட்சம் அதிகமாகலாம், கம்மியும் ஆகலாம்.
கொஞ்சம் கம்மியாகலாம். அதாங்க. ஆனால் விவசாயிகள் தொடர்பு கொள்கிற மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கன்னா, என்ன கூப்பிடலாங்கண்ணா உங்களுக்கு, அதையும் சொல்லிடுங்கண்ணா.
நம்ம காலையிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் கூப்பிட்லாங்க.
ஆ
இந்த செட்டை பற்றி டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க தொந்தரவு பண்ணாமல் கால் பண்ணுங்கள்.
ஆ ஓகே
தேவையில்லாமல் சும்மா டைம் பாஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம்.
ஓகேங்கண்ணா.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும்.
நேரில் வந்தாலும் வரலாம்.
இல்லைன்னா தனியாக செப்பரேட்டாக அதுக்கு ஒரு வீடியோ கூட நான் எடுத்து போட்டு வைக்கிறேன்.
சரிங்க, ஓகே.
9600272626.
தமிழில் ஒரு தாட்டி சொல்லிடுங்கண்ணா.
9600272626. தனக்குமரன் என் பேர்.
அண்ணா, இவ்வளவு நேரம் விவசாயிகள் வந்தீங்கன்னா பட்டுப்பூச்சி வளர்த்துற மிகப்பெரிய இடர்பாடு அவங்களுடைய அந்த என்விரான்மெண்டல் சூழ்நிலையை அந்த செட்டுக்குள்ளார உருவாக்குறது தான். அதுக்கு நீங்கள் உங்களுடைய 2 ஆண்டுகள் முயற்சியில் இவ்வளோ சிறப்பாக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறீங்க. எங்களுடைய வேருக்கு நீர் சேனல் சார்பாக உங்களுடைய இந்த முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்கண்ணா. மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி, நன்றி, வணக்கம்.